இந்த கரைத்துறைப்பற்று பிரதேச சபைக்குள் என்ன நடக்கின்றது? ஏன் ஊடகங்களுக்கான அனுமதி மறுக்கப்பட்டது?
இது வந்து பிரதேச சபை என்றது சின்னராசா லோகேஸ்வரனுடைய ஒரு உறுதியும் இல்லை, உறுதி காணியும் இல்லை. பிரதேச சபை என்றது பிரதேச சபை என்றது அதில் தவிசாளர் என்ற பேரில் இவர் இருக்கிறாரே ஒழிய, எங்களோட குடிகார ஒரு தலைவர் இருக்கிறாரே ஒழிய, மற்றபடி இது அவருக்குரியது. நான் உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு கேள்வி. இது சம்மந்தமாக பல பேர் என்னோட கேட்டிருக்கணும், அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறேன். கட்டாயமாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏனென்று சொன்னால் நல் பணியோடு நல்ல நோக்கத்துக்கோடு பிரதேச சபை மட்டுமல்ல அனைத்து இடங்களிலேயுமே மக்களுக்கு சில நல்ல விடயங்கள் வரணுன்றதுக்காக பாடுபடுற Voice of Mullai நான் எனது சில சில ஃபேஸ்புக் தளங்கள்லையும் பார்க்குறேன். ஆகவே உங்களுக்கு நான் இந்த தகவல்களை சொல்கிறதுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். இருந்தாலும் கட்டாயமாக அதை சொல்லுகிறேன். என்னென்னு அது என்னத்துக்காண்டி அவர் மறைச்சவருண்டா, அண்டையான் சபையில் இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளரனுடைய ஒரு பெரிய ஒரு மைனஸான ஒரு, அதாவது ஒரு அரச நிதி, அதாவது பிரதேச சபையின் நிதியின் இவர் வாகனத்தில் ஒரு இடத்துக்கு போய் மாகாண சபையின் நிதியால் ஒழுங்குபடுத்தப்பட்ட அந்த சுற்றுலா பணியகம் என்ற ஒரு சுற்றுலா டிரெக்டருக்குள்ளால ஒன்பதாம் மாதம் பதினோராம் தேதி எங்களுடைய சபை அமர்வை நிறுத்தி அவர்களால் பணிக்கப்பட்டதுக்கு அமையா அது உண்மையாகவே நிறுத்தினா சரி, அது நிறுத்த தான் போகணும். அந்த என்னடா அவர் அங்கே போய் தகவல்களை பற்றி எங்களுக்கு தரணும். ஆனால் இந்த தவிசாளர் அந்த பதினோராம் தேதி நிகழ்வுக்கு போய் அதற்கு முதல் நாளே யோசிச்சு பாருங்க, அவர் போனது பிரதேச ச வாகனம் மாங்குளங்கான, அதுக்காங்க அவர்கள் வாகனத்தில் போய் அந்த கூட்டத்துக்காக ஒழுங்குபடுத்தப்பட்ட அந்த ரூமில், அதாவது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்காண்டி அதுக்கிட்ட செலவழிச்சு கிடக்கு. அந்த ரூமில் போய் தன்னை த முழுமையாக தண்ணி அடித்து மது போதையில் அவர் இருந்திருக்கிறார். அதுக்குரிய அதுக்குரிய அவர் அவர் எல்லாருக்குமே வெட்ட வழியாக தெரியும். அப்போ அவர் இருந்தது மட்டுமல்லாமல் தன்னை விடியும் அதிகாலை முழும்பி திருப்பவும் அவர் பருகி இருக்கிறார், அவர் குடிச்சிருக்கிறார். அந்த வெறி காரணமாக, மதுபோதை காரணமாக, தன்னால் சுயமாக நடக்க இல்லாத காரணமாக அவர் அந்த கூட்டத்தில் பங்கு பெறையில்லை. யோசிச்சு பாருங்க, இவ்வளவு செலவழிச்ச அரசு நிதியில போய் ஒரு தவிசாளர் ஒருத்தர் அந்த நிகழ்வில் பங்கு கொள்ள, அந்த எல்லாம் அந்த லிஸ்ட்டில் ஃபுல்லாக அவர்கிட்ட சைன் இருக்காது. அவர்கிட்ட சைன் இருந்தால் அவர் இல்லைன்றதுக்குரிய ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்குது, அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எவ்வாறு எடுக்க தெரியும்னு தெரியும். யோசிச்சு பாருங்க, இவ்வளவு ஒரு நிகழ் உந்த விய விஷயம் வெளியில் வந்து, அதை விட இன்னொரு பெரிய விஷயம், உண்மையாகவே இந்த பிரதேச சபையை உண்மையாகவே வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த தவிஸ் தவிசாளர் அல்ல, எங்களுடைய பிரதேச சபையினுடைய செயலாளர். இந்த செயலாளர் இருந்த காலத்தில் தவி இப்போ பிரதேச சபை வந்து மூன்று மாதம் எங்களை பிரதேச சபையால் செய்ய இயலாத எல்லாம் இந்த செயலாளர் செஞ்சிருக்கிறார். ஏன்னு சொன்னால் எங்களோட பிரதேச தவிசாளருக்கு நான் உண்மையாக சொல்ல வரணும்னு சொன்னால் அவருக்கு அதுக்குரிய நாலேஜ் கட்ஸ் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஊடகத்தையே நிப்பாட்டுறார். யோசிச்சு பாருங்க, ஒரு அங்கே போய் குடிக்கிறார், திருப்ப வரைக்க அந்த பதவி நிலை உத்தியோகத்தர் இவரோட வந்தேன்னு தெரியும், திருப்பவும் அவர் அந்த அவருக்குரிய அது முறியலை. என்னத்துக்காண்டின்னு சொன்னால் அந்த செயலாளர் இவருடைய அந்த வாகனத்தில் வந்து ஏறையில பயம். இப்படி ஒரு குடிச்ச ஒரு வெறியாரோட என்னென்ன செயலாளர் வர்றது? மாங்குளத்திலிருந்து புதுக்குடியிருப்பு தவிசாளருடைய புதுக்குடியிருப்பு வாகனம் அந்த பிரதேச சபையினுடைய வாகனத்தில் வந்திருக்கிறான்னு சொன்னால் எவ்வளவு ஒரு கேவலமான கீழ்த்தரமான நடவடிக்கை நடந்திருக்கின்றதை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். இதை விட இந்த பிரதேச சபையில் மிக முக்கியமாக எங்களோட மக்கள் தெரிஞ்சிருக்கணும், நீங்கள் உங்களது வட்டாரத்திலிருந்து இந்த பிரதேச சபையில் இருபத்தோரு உறுப்பினராக அனுப்பியிருக்கிறீர்கள். உங்களுக்காண்டி மாதத்துக்கு ஒருக்கா தான் இந்த சபையின் அமர்வு நடக்குது. நீங்கள் உந்த மக்களுக்காண்டி வந்த இருபத்தொரு உறுப்பினர்களும் நேற்று நடந்த இந்த பிரதேச அமர்வில் மக்களுடைய தேவையை நாங்கள் பிரேரணை மூலம் அங்கே அறிக்கையிடுறது. அங்கே அறிக்கை விட்ட ரெண்டே ரெண்டு ஆள், ஒன்று நான், மற்ற இன்னும் ஒருத்தர். அவர் கொடுத்த பிரேரணை ஒரே ஒரு பிரேரணை, நான் எட்டு பிரேரணை. யோசிச்சு பாருங்க, மிச்சம் பத்தொன்பது பேரில் உண்மையாகவே அதில் இருக்கிற ஒன்று குணசிங்கராசா ஐயா, மற்றது கௌரவ ஜூஸ் ஜூட்சன் அமலன், மற்றது கௌரவ மாப்பாணின்னு சொல்கிற சந்திரன் ஐயா. இவர்கள் ஒரு சில பேர் அவர்கள் கொடுக்காத காரணம் என்னன்னு சொன்னால் அவர்கள் கொடுத்த பிரேரணையை இவர் தனிப்பட்ட நோக்கத்துக்காண்டி இவர் கட் கட் பண்ணியிருக்கிறார். நாங்களும் சில சில பிரேரணை கொடுத்துருக்கோம், அதை கட் பண்ணியிருக்கிறார். நாங்கள் ஓரளவு விஷயம் விளங்கும், கிட்டத்தட்ட பத்து வருஷமாக நாங்கள் ஒரு அரச சேவையில் இருக்கிறன்றபடியே நான் அதுக்குரிய நடவடிக்கை எழுத்து மூலம் நடத்தி கொண்டிருக்கிறேன். அப்போ அவர்கள் கொடுக்காத காரணம் உண்மையாகவே இதுதான். ஆனால் மிச்ச யோசிச்சு பாருங்க, அண்டு இவ்வளவு பிரச்சனை நடக்குது. ஒரு பொதுமக்களுடைய நிதியானது என்ன வரியாக செலுத்தப்பட பிரதேச சபைக்கு நிதி கூட போகுது, மாகாண சபை இந்த நிதி கூட வருது. அந்த நிதியை செலவழிக்கிற ஒரு தவிசாளர் அதற்கு உடந்தையாக இருக்கிற உதில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கிட்ட அவருக்கு உடந்தை. எனக்கு ஆகலம் பக்கம் என்னன்னு சொன்னால், இப்போ எங்க எந்த வட்டாரம் எந்த வட்டாரம் முல்லை நகர் வட்டாரம், நான் மக்களால் வந்தேன்னா நான் மக்களுக்குரிய சேவையை பெர்ஃபெக்டாக நிவர்த்தியாக செஞ்சு கொண்டிருக்கிறேன். அவருக்கு இன்னொரு ஆள் எல்லாரும் கூட அதில் மெயினாக இந்த என்பிபிக்குரிய சகலவருடைய கதைச்சு கொண்டு அவருக்கு சப்போர்ட் என்னன்னு சொன்னால் சுவந்தியக்கா, நான் நேரடியாக தான் சொல்லுவேன், சுவந்தியக்கான்ன்றவர். அவ அவாட்ட கேட்குறேன், நீங்கள் அந்த நேரம் அவியலுக்காண்டி க அவருக்காண்டி நிற்கிறீர்கள், சபையில் அமைதியை காக்கிறீர்கள், உங்களாலேயே இந்த மக்களுக்காண்டி ஒரு பிரேரணை கொண்டு இயலாது? யோசிச்சு பாருங்க, இருபத்தோரு பேரில் ரெண்டு பேர் நான் பிரேரணை சொன்னால் மிச்சாக்கள் எல்லாம் என்னது, நீங்கள் டீயும் குடிக்க பாருன்னு சொன்னால் பேச நிற்கலாமே, ஓமா இல்லையா, நீங்கள் நிற்கலாம் தானே. அப்போ இப்படியான இவர் இவர் ஒரு கொஞ்சம் பேரை வச்சிருக்கிறார், இவர் இவருக்குன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறோம். அது இவர் என்ன சொன்னாலும் கேட்குறார். அதை மாதிரி அவர்கள் கோல் அடித்தா அவர் போய் உடனே நினைப்பார். அங்கே எங்கட பிரதேச உறுப்பினர் ஜூட்சன் என்ற கௌரவ உறுப்பினர் ஜூட்சன் என்றவர் கோலடிச்சு அவசரமாக ஏதோ பைக்கோ உடனே சொல்லியிருக்கிறார். அது எங்களோட ஆளுங்கட்சி முடிவெடுக்கணும்னு சொல்லி கேவலமா இல்லையா? இவரை இவரை தலைமையாக கொண்டு வந்த உங்கள் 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 யாரை தலைமையாக கொண்டு வந்திருக்கிற இவரை தலைமையாக கொண்டு வந்தவருக்கு நான் சொல்கிறது ஒரு வெட்கக்கேடு. ஏன் உங்கள் உங்கள் உங்களுடைய உங்களுக்குள்ளேயே மிகவும் திறமை வாய்ந்த ஒரு பொதுவாக யோசிக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த எத்தனை பேர் இருக்கணும், அவையில் விடுங்க. தயவு செய்து ப்ளீஸ் உங்கள்கிட்ட கேட்குறேன், இன்னொரு குறிப்பிட்ட காலத்தில் எங்களை சபை நார போது காப்பாற்றுங்க.
அப்போ இந்த கரைத்துறைப்பற்று பிரதேச சபையில் தவிசாளர் தலைமையில் ஒரு குழுதான் இயங்குகின்றது. ஏனைய கிராமங்களில் மக்கள் தெரிவு செய்து அனுப்பின அனுப்பியவர்கள் எந்த அபிவிருத்தியும் செய்ய முடியாமல் இருக்கின்றது என்பது வெளிப்படையாக தெரிகின்றது.
கட்டாயமான உண்மை, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதில் ஒரு குறிப்பிட்ட ஆக்கள் இருக்கணும். அது இவர் இவர் அவியலுக்கு கூட சப்போர்ட், அவர் இவியலுக்கு சப்போர்ட். மற்ற ஆக்கள் இந்த யோசிச்சு பாருங்க. இப்போ இந்திய உதாரணமாக இந்தியன் பிரேரணையை ஒருத்தரும் கொடுக்கலைன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு விஷயம். ஒன்று, மக்களால் சிதைவு செய்யப்பட்ட நீங்கள் மக்களுக்கு சேவை செய்யலை, அல்லது உங்கள்கிட்ட இந்த சபையில் கொடுத்து இந்த பிரேரணையை நிறைவேற்றலான்னு சொல்லி காரணம். இதில் எ எதுக்காண்டி நீங்கள் மக்களுக்காக வந்து நீங்கள்னு சொன்னால் சபையில் பிரேரணை நிறைவேற்ற தவிசாளர்கள் போல அப்படி பிரேரணை நீங்கள் நிறைவேற்றி நிறைவேற்றி வேறன்னு தெரிஞ்சு நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னால் நீங்கள் மக்களுக்காண்டி நீங்கள் ஒரு சேவைக்காண்டி வரையில்லை.
தவிசாளருடன் இசைந்து செயற்படாத ஏனைய உறுப்பினர்களை திட்டமிட்டு பழி வாங்குவதாக கருத முடியுமா? அவ்வாறு சம்பவங்கள் எவ்வாறு நடந்திருக்கு?
கட்டாயமான உண்மை, இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதில் அதான் நான் இப்படி சொன்னேன் வெளிப்படையாக, ஜூட்சன் என்றவர் கோல் அடிச்சிருக்கிறார், அவர் ஆளுங்கட்சி கூட தான் செய்வார்னு சொல்லியிருக்கிறார். நான் கூட பலதரப்பட்ட இவர்கிட்ட கேட்டிருக்கிறேன், இவர் அந்த வட்டி வட்டி போயிருக்கிறார். நான் படித்தேன், நான் அதுக்காண்டி நான் என் பெருமை சொல்லல. ஒரு ஆஃபீஸின் நடைமுறை தெரியும் எனக்கு, எந்த மக்களுக்குரிய தேவையை எனக்கு தெரியும். அது அட்மினிஸ்ட்ரேஷன் ஊடாக நான் செயலாளருக்கு எழுத்து மூலம் கொடுத்தா கட்டாயம் அவர் இவியல் நிறைவேற்றணும். இது வந்து பிரதேச சபை என்றது சின்னராசா லோகேஸ்வரனுடைய ஒரு உறுதியும் இல்லை, உறுதி காணியும் இல்லை. பிரதேச சபை என்றது பிரதேச சபை என்றது அதில் தவிசாளர் என்ற பேரில் இவர் இருக்கிறாரே ஒழிய, எங்களோட குடிகார ஒரு தலைவர் இருக்கிறாரே ஒழிய மற்றபடி இது அவருக்குரியது இல்லை. நாங்கள் எங்களுடைய நடைமுறையை எழுத்து மூலம் நாங்கள் பகிரங்கப்படுத்துவோம், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை.